கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பிரபல உளவியலாளரும் தேவனுடைய ஊழியக்காரனுமாய் இருக்கிற ஒருவர் மனிதர்களுடைய துன்பங்களுக்கு காரணம் என்று 15 காரியங்களை பட்டியலிட்டார். அதிலே ஒன்று, மனுஷன் தன்னுடைய சரீரத்தை பரிசுத்தமாய் ஆண்டு கொள்ள வேண்டும் என்று நினைக்காமல் சந்தோஷமானவைகளை செய்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஒழுக்கமற்ற வாழ்க்கை, போதை வஸ்துக்கள், பலவிதமான இன்பம் தரும் காரியங்கள் என்று அவற்றின் மீது நாட்டம் செலுத்துவதனால தன்னுடைய சரீரத்தின் ஆரோக்கியத்தை குறித்து கவலைப்படாமல் வாழ்கிறார்கள். அது அவர்களுடைய ஆரோக்கிய குறைவுக்கும் துன்பத்துக்கும் காரணமாக இருக்கிறது. நீதிமொழிகள் 5:11-12, முடிவிலே உன் மாம்சமும் உன் சரீரமும் உருவழியும் போது நீ துக்கித்து, ஐயோ போதகத்தை நான் வெறுத்தேனே, கடிந்து கொள்ளுதலை என் மனம் அலட்சியம் பண்ணினதே என்று சொல்லுவாய். ஆரோக்கியம் இழந்த பிறகு டாக்டர்கள் சொன்னதை கேட்டிருக்க வேண்டும், போதகர்கள் சொன்னதை கேட்டிருக்க வேண்டும். அப்படி இருந்திருந்தால் இன்னும் கொஞ்ச நாள் ஆரோக்கியமாக இருந்திருப்போமே என்று சொல்லி அங்கலாய்க்கிறார்கள். ஆக துன்பங்களின் 15 காரணங்களிலே அதுவும் ஒன்று. இரண்டாவது, கர்த்தர் சில காரியங்களை தண்டனையாக அவர்களுக்கு வரவிடுகிறார். அந்த தண்டனைகளின் மூலமாக அவர்கள் தம்மை அறிந்து கொள்ளும்படிக்கு துன்பங்களை நேரிட பண்ணுகின்றார். நிறைய பேர் குடித்து வெறித்து ஆரோக்கியமின்றி போகும்போது, இந்த உலகத்துல நான் மட்டுமா குடிக்கிறேன், எத்தனையோ பேர் குடிக்கிறான், என்னை விட முடாக்குடியர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களாம் நல்லா இருக்கிறாங்க, ஆனா எனக்குத்தானே இந்த நோய் வந்து விட்டது என்று சொல்லி கடவுளை குற்றம் சாட்டுகிறார்கள். ஆம், கர்த்தர் சிலரை திருத்திக் கொள்ளும்படியாக எவர்களை முன்குறித்து அழைத்திருக்கிறாரோ அவர்களுக்கு துன்பங்களை கொடுத்து தம்மை நோக்கி பார்த்து தம்மிடத்திலே ஆறுதலையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ளும்படி அவர்கள் கேட்க வேண்டும் என்று விரும்புகிறார். கடவுளை திரும்பியே பார்க்காமல் போய்கொண்டிருக்கிற அநேகர் துன்பங்களை அனுபவிக்கும் போது அப்பொழுதுதான் கடவுளையே திரும்பி பார்க்கிறார்கள். அப்படி தம்மிடத்திலே திருப்பிக் கொள்ளும்படிக்கு சில துன்பங்களை வரவிடுகிறார் என்று அந்த 15 காரணங்களிலே இதுவும் ஒரு காரணம் என்று சொல்லுகின்றார். எபிரேயர் 12:6, கர்த்தரும் எவரிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்துக் கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார். சிலுவையில் தொங்கிய கள்ளர்கள் 2 பேருமே துன்பத்தை அனுபவித்தார்கள். ஆனால் அந்த துன்பங்களின் மூலமாக ஒருவன் பாடம் கற்றுக்கொண்டு கர்த்தரை பிடித்துக் கொண்டான். அப்படியானால் துன்பப்பட்டும் கற்றுக்கொள்ளாமல் கர்த்தரை உதாசீனம் செய்து போகிறவர்களும் இருக்கிறார்கள். மூன்றாவது துன்பங்களுக்கான காரணம், நாம் சிலவற்றை கர்த்தரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக குறிப்பிட்ட அளவிலான துன்பங்களை வரவிடுகிறார். சங்கீதம் 119:71, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். ஆம், அவன் அனுதினமும் வேதத்தை வாசித்து கற்றுக்கொண்டே இருந்தாலும் சில துன்பங்கள் வரும்போது, ஆம், கர்த்தர் சொன்னது நிறைவேறுகிறது என்று சொல்லி அந்த அனுபவத்தின் மூலமாக கர்த்தருடைய வார்த்தைகளை கற்று உணர்ந்து அவருக்கு அடங்கியிருக்க பழகுகிறான். ஆக 15 காரணங்கள் இருந்தாலும் ஒரு ஆவிக்குரிய கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட 3 காரியங்கள் இருக்கிறது என்று அந்த போதகர் சொல்லுகின்றார். ஆம், நாம் இவற்றை சிந்தித்து பார்த்து அநேக காரியங்கள் உலகத்திலே நடந்தாலும், எத்தனையோ இழப்புகள், எத்தனையோ இயற்கை பேரிடர்கள் நடந்தாலும், அதிலே சிலருக்கு மட்டும் கற்றுக்கொள்வதற்கும் திருந்திக் கொள்வதற்கும் அவரை பற்றி கொள்வதற்கும் ஏதுவாக அவற்றை அமைத்து தருகிறார். பாதிக்கப்பட்ட எல்லாரும் மனம் திரும்பல. யாருக்கு மனம் திரும்புதலை தருகிறாரோ அவர்கள்தான் துன்பங்களினூடாக கடந்து செல்லும் போது கற்றுக்கொண்டு மனம் திரும்புகிறார்கள். அப்படிப்பட்ட சிந்தனையை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.